ஒரு சீரியல் ப்ரோமோ பார்த்தா கண் கலங்குமா? ஆனால் இந்த சீரியல் ப்ரோமோ பார்க்கும்போது உண்மையிலே கண் கலங்க தாங்க செஞ்சுது. ஏதோ ஒரு சேடாக ஒரு ஃபீல் வந்துச்சு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ayyanarthunai தான் சொல்கிறேன். ஸோ சோழனுக்கும் நிலாவுக்கும் வந்து க Reception நடக்குதா நடக்கலையா அப்படின்னு டாக் வந்து போயிட்டே இருந்ததில்ல. ஸோ Reception வந்து நடக்குது. ஸோ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழனும் நிலாவும் வந்து ஊருக்கு அவங்க வீட்டுக்கு வராங்கல்ல. ஸோ அப்போ வந்து என்ன ஆகுது, நிலா வந்து கேட்குறாங்க சோழன் கிட்ட, எதுக்கு இப்போ ரிசப்ஷன்லாம் என்ன நடக்குது இங்கே, நான் என்னாலலாம் வர முடியாது அப்படின்னு அவங்க வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. உடனே சோழன் வந்து எங்கள் கல்யாணம் வந்து நம்ம ஒரு ட்ராமா மாதிரி தானே போகணும், இதையும் ஒரு ட்ராமா நினச்சி என் பக்கத்தில் வந்து நில்லுங்க அப்படின்னு கூப்பிட்றான். அதெல்லாம் முடியாதுன்னு நிலா சொல்லியிருக்காங்க. உடனே சோழன் வந்து அவங்க ரூம்குள்ளே வந்து எனக்கு வந்து உன் நிலமை புரியுதுமா, அதாவது இந்த வீட்டுக்குன்னு ஒரு வந்து பேர் இருக்குது, என்னென்னா வந்து பொண்ணுங்களே தங்காத வீடு அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. இப்போ வெளியில் வந்து எல்லோரும் நின்றுன்னு இருக்காங்கல்ல வாசல், அவங்க எல்லாம் வந்து உன்னை வந்து மனசார வாழ்த்த வந்தாங்க நீங்கள் நினச்சிட்ருக்கியா, அப்படிலாம் கிடையாது. இந்த வீட்லேயும் எப்பட்றா ஒரு நல்லது நடக்குதுன்னு பார்க்க வந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த வீட்டிலலாம் வந்து பொண்ணுங்களே தங்காது அப்படின்னு தான் எல்லோரும் வந்து பேசி இது பண்ணிட்டுருக்காங்க. ஸோ நீ வந்து இப்போ ரிசப்ஷனுக்கு ஒத்துக்கிட்டா அப்படின்னா எங்கள் வீட்டுக்கு வந்த பொண்ணு எங்கேயும் போகல, திருப்பி இங்கேயே வந்துட்டா அப்படின்னு ஊர் முழுக்க சொல்லலாம்னு நினச்சோம். ஸோ அதுக்கு தான் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணோம், எனக்காக வாமா அப்படின்னு சோழன் வந்து ரொம்ப எமோஷ்னலாக பேசுவார். அது ப்ரொமோலே வந்து அவ்வளோ எமோஷ்னலாக ஆயிடுச்சு. ஸோ சீரியலில் பார்த்தா அது எப்படி ஃபீல் ஆகும்னு எனக்கு தெரில. ஸோ சேரன் கேரக்டர் உண்மையிலே வேறு லெவல். ஓகே கைஸ், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.